வர்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட முடியாது அப்படின்னு Annamalai அவர்கள் அதிர்ச்சிகரமான யாரும் எதிர்பார்க்காத ஒரு முடிவு ஒண்ணு எடுத்திருக்காரு. சோ Annamalai அவருடைய இந்த முடிவு பாஜகவினர்கள் அவங்களுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சி தந்ததை விட தற்போது அதிமுகவினர்கள் அவங்களுக்கு தான் ரொம்ப பெரிய நம்ப முடியாத மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. சோ அப்படி Annamalai எதுக்காக இந்த முடிவை எடுத்திருக்காரு? இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய யாருமே எதிர்பார்க்காத ராஜதந்திர திட்டம் ஒண்ணு இருக்கு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே சொல்றாங்க. சோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு டீட்டெயிலா இப்ப இங்க பார்க்கலாம். அதாவது Annamalai அவரு பாஜக தலைவர் பதவியில் இருந்து கீழே இறக்கப்பட்டிருந்தப்ப பாஜக தலைவர் பதவி 3 வருஷம் தான் அது நிறைவடைஞ்சிருச்சு. அதனாலதான் Annamalai அவரை பாஜக தமிழக தலைவர் பதவியில இருந்து அவரை கீழே இறக்கிறோம் அப்படிங்கிற காரணத்தை சொல்லிதான் Annamalai அவரை பதவியில இருந்து கீழே இறக்கியிருந்தாங்க. சோ இது எல்லாராலையுமே நம்பப்படக்கூடிய ஒரு காரணமாக இருந்தாலும் பின்னாடி Edapadi Palaniswami அதே போல பாஜக கூட்டணி 2026 தேர்தலில் நடக்கணும் அப்படின்னா Annamalai அவரு பாஜக தலைவராக இருக்கக்கூடாது அப்படின்னு Edapadi அவர் வச்ச அந்த ரிக்வஸ்ட் தான் Annamalai அவரை கீழே பதவியில இருந்து கீழே இறக்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கு அப்படிங்கறத கண்டிப்பா யாராலையுமே மறுக்க முடியாது. இப்படி இருக்க தொடர்ந்து Edapadi Palaniswami அவர் வலியுறுத்தி சொல்லிக்கிட்டு இருக்க எல்லா கூட்டத்திலையுமே அவர் வலியுறுத்தி சொல்லிக்கிட்டு இருக்க முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நிச்சயமா கூட்டணி ஆட்சி அமையாது, நாங்க தனிச்சையாக தான் ஆட்சி அமைப்போம், எங்களுடைய ஆட்சியில யாருக்குமே கூட்டணி தர முடியாது, தேர்தலில் வேணா கூட்டணி, ஆனா ஆட்சியில யாருக்குமே கூட்டணி இல்ல, இல்லவே இல்லை அப்படிங்கிறத ஒவ்வொரு கூட்டத்திலையுமே Edapadi Palaniswami உறுதியாகவே அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா அதே போல amitshah அவரும் பாத்தீங்கன்னா கூட்டணி ஆட்சி அமையும் அப்படிங்கிற மாதிரி amitshah அவர் சொல்றாரு. சோ இரண்டு பேருமே மாறி மாறி அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்னு தான் பாக்குற இந்த நியூஸை கேட்கிற நம்ம எல்லாருக்குமே தோணுது. இந்த இடத்துல தான் தற்போது Annamalai அவர்கள் அதிரடியான இந்த முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு பாஜக தரப்பு கிட்ட இருந்து இந்த விஷயம் வெளியாகி இருக்கு. அதாவது Annamalai அவர்கள் 2026 தேர்தலில் பாஜக தரப்புல அவர் எந்த ஒரு தொகுதியிலையுமே போட்டியிட போறதில்ல, அவர் பிரச்சாரம் வேணா செய்வாரு, ஆனா போட்டியிட போறதில்ல அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. இந்த தகவல் பாஜகவினர்கள் அவங்கள விட அதிமுகவினர்கள் அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஷாக்க பயங்கரமா கொடுத்திருக்கு. சோ இதுக்கு பின்னாடி இருக்கிற ராஜதந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Annamalai அவர்கள் போட்டி போடல அப்படின்னா Annamalai அவர்கள் பிரச்சாரம் செய்வாரு, ஆனா போட்டியிட போறதில்ல. இதுக்கு பின்னாடி இருக்கிற மிகப்பெரிய ராஜதந்திர திட்டமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Annamalai அவர் போட்டியிட போறதில்ல அப்படிங்கிறதால Annamalai அவர் பிரச்சாரம் செய்யக்கூடிய அந்த தொகுதி எல்லாமே பாத்தீங்கன்னா Annamalai அவர் தேர்வு செஞ்சு அவருக்கு எந்தெந்த தொகுதியில பிரச்சாரம் செய்யணும் அப்படின்னு தோணுதோ அந்த தொகுதிகளை மட்டுமே Annamalai அவர் பிரச்சாரம் செஞ்சுக்குவாரு. சோ இதுல ஹைலைட்டான விஷயமே Annamalai கண்டிப்பாக பாத்தீங்கன்னா பாஜகவினர்கள் அதே போல கூட்டணியில யாரா இருந்தாங்கன்னா அவங்களுடைய தொகுதி, அந்த தொகுதியில மட்டும்தான் Annamalai அவர்கள் பிரச்சாரம் செய்ய போறாரு. அதிமுகவினர்கள் அவங்க தொகுதியில கண்டிப்பா Annamalai அவர் தேர்தலில் போட்டியிட போறதில்ல அப்படிங்கிறதால அதிமுகவினர்கள் அவங்க தொகுதியிலையுமே கண்டிப்பா Annamalai அவர் போய் தேர்தல் பிரச்சாரம் ஈடுபடுறதுக்கான வாய்ப்பே சுத்தமா இல்லை.
சோ Annamalai அவர் தேர்தல் பிரச்சாரம் அதிமுக அவங்க போட்டியிடுற அந்த தொகுதியில பிரச்சாரம் பண்ண போறது இல்லை அப்படின்னா அதிமுகவினர்கள் அவங்களுக்கு ரொம்ப பெரிய அடி நிச்சயமாக வாங்கும். ஏன்னா Annamalai அவங்களுக்கு பிடிக்காது, அதிமுக அவங்களுக்கு பிடிக்காது அப்படின்னாலுமே Annamalai வந்து அதிமுகவுக்காக அவர் பிரச்சாரம் பண்ணார்னா நிச்சயமா அதிமுக அவங்களுடைய ஓட்டு சதவீதம் நிச்சயமாக அதிகரிக்கும். அது இல்லாம போறதுக்கான சூழ்நிலையை தான் தற்போது Annamalai அவர்கள் அதிரடியா உருவாக்கியிருக்காரு. சோ Annamalai அவர் தேர்தலை போட்டியிடுவாரா போட்டியிட மாட்டாரா அப்படிங்கிறது தேர்தல் நெருக்கோட்டில் தான் நிச்சயமா எல்லாராலையுமே உறுதியாக சொல்ல முடியும். மேலிடம் வலியுறுத்தினா கண்டிப்பா Annamalai அவர் போட்டியிடுவாரு. ஆனா இப்ப அதிமுக அவங்க அமைச்சரவையில நாங்க யாருக்குமே வாய்ப்பு தரமாட்டோம், நாங்க மட்டும்தான் ஆட்சி ஆளுவோம் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்க Edapadi அவருக்கு ஒரு ரொம்ப பெரிய இந்த அதிர்ச்சியை Annamalai அவர் கொடுத்து தற்போது Edapadi அவராகவே பாத்தீங்கன்னா கீழே இறங்கி வரத்துக்கான இந்த ராஜதந்திர திட்டத்தை தற்போது Annamalai அவர் தீட்டிருக்காரு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த கட்டமா என்ன நடக்குது அப்படின்னு.